மக்கள் நலன் செய்திகள் வாசிப்பது கீதா. கெங்கையம்மன் ஆலய அமாவாசை பொன்னூஞ்சல் சேவை விழா. வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் திருவலம் அருள்மிகு வில்வநாதீஸ்வரர் திருக்கோயில் பின்புறம் நீவா நதிக்கரையின் மேல் பாரிசத்தில் சந்தை வளாகத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு கங்கையம்மனுக்கு மாதந்தோறும் அமாவாசை அன்று ஊஞ்சல் சேவை நடைபெறும். இதில் கார்த்திகை மாத அமாவாசை நாளை முன்னிட்டு அபிஷேகமும் பொன்னூஞ்சல் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பால், தயிர், சந்தனம், மஞ்சள், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மற்றும் மாலைகளால் அலங்கரித்து தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பம்பை போன்ற மேலதாளங்கள் முழங்க அம்மனை வர்ணித்து பாடல்களை பாடி அம்மனுக்கு பொன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. இதில் விழா குழுவினர்கள், கோவில் நிர்வாகிகள், பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஊஞ்சல் சேவை தரிசித்து அம்மனின் அருளை பெற்றனர். ஊஞ்சல் சேவை நிறைவு பெற்றதும் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மக்கள் நலன் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஒய்யாரமா நட நடந்து அங்காளம்மா வாராளாம், அவ செங்காலம்மா வாராளாம்.
எங்க மஞ்சள் மிக சிறப்பாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாதம் தவறாம இந்த ஊஞ்சல் சேவையில் பங்கு பெற்று இந்த விழாவினை சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு.
பாலோடு பன்னீரில் அபிஷேகம்மா, உங்கள் பொன்மேனி மலர்களிலே முத்தழகை காண வரும் கூடாதா?
ஆனந்தமாய் வந்தவரே, ஆடுகின்ற ஊஞ்சலை மஞ்சளில நீ குளித்து கங்கையம்மா, நீ வர வர நேரமம்மா கங்கையம்மா, நீ வர வர நேரமம்மா கங்கையம்மா, கங்கையம்மா, நீ கட்டழகி வந்தவரே. கருத்த சடையழகி கருப்புளித்தோர் ஆசனம் எங்க அம்மா கோடிப்பட்ட கண்ணழகி கோடாலை பல்லழகி இசக்கா பல்லழகி இளநீர் கண்ணழகி அம்மா கங்கையம்மா, அம்மா கங்கையம்மா, ஆனந்தம் கொண்டவரே, ஆடி வர நேரமம்மா, ஆடி ஓடி வர வேணுமம்மா கங்கையம்மா, நீ ஓடி வர வேணுமம்மா கங்கையம்மா. எதுவென்று கொள்ளுகிறா அதுக்கேற்ற கும்பம் ஆடி வர வேணும் அம்மா கங்கையம்மா, நீ அம்மா சக்தியாக பெற்றிருந்தார் சமயமெல்லாம் வாழ வந்தார். ஆனந்தம் கொண்டவரே, ஆடி வர நேரமம்மா, தாயே கங்கையம்மா, ஓங்காரம் கொண்டவரே கங்கையம்மா.